ரூபாய் 3100க்கு 4 வருடங்களுக்கு குறிப்பிட்ட வட்டி விகிதத்தில் வரும் தனி வட்டி, அதுக்கப்புறம் வந்துட்டு ரூபாய் 2900க்கு அதே காலத்திற்கு அதே வட்டி விகிதத்தில் வரும் தனி வட்டியை விட ரூபாய் 40 அதிகமாக உள்ளது எனில் வட்டி விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வந்துட்டு 1, அதாவது I1 அப்படின்னு வச்சுக்கலாம், இதை வந்துட்டு I2 அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த I1 is equal to என்ன சொல்கிறாங்க அப்படின்னா I2வோட 40 அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? புரியுதா? இதுதான் வந்துட்டு கொஷினில் கொடுத்துருக்கிறது. ஸோ அந்த I1 அப்படிங்கிறது நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் 1 அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இதை சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் 2, அதாவது வட்டி தனி வட்டி. ஸோ இப்போ வந்துட்டு என்ன இருக்குது? தனி வட்டி 1 இதுதானே அது. தனி வட்டி 1ல் வந்துட்டு இருக்கிற அசல் வந்துட்டு எவ்வளோ? 3100. ஓகேவா? 3100. ஃபார்முலா என்னது? PNR by 100 தானே. ஸோ அதை வச்சு தான் நம்ம இப்போ சப்ஸ்டியூட் பண்ணுறோம். 3100 இன்ட்டு எத்தனை வருடங்கள்? 4 வருடங்கள். ஆர் என்ன அப்படிங்கிறது வட்டி தெரியாது. ஓகேவா? ஸோ அதனால் ஆர் அப்படின்னு வச்சுக்கலாம். So divided by 100 is equal to இது வந்துட்டு என்னது? ரெண்டாவதுக்கு 2900 இன்ட்டு அதே காலம் அப்படின்ட்டாங்களா, அப்போ அது 4 இன்ட்டு ஆர் டிவைடட் பை 100 ப்ளஸ் 40. ஓகேவா? புரியுதா? கொஷின் எப்படி போட்டிருக்கோம், ஆன்சர் எப்படி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ 2 0க்கு 2 0 நம்ம கேன்சல் பண்ணிடலாமா? அதே மாதிரி இங்கேயும் கேன்சல் பண்ணிடலாம். ஸோ 31 இன்ட்டு 4 வந்துட்டு எவ்வளோ? 124 ஆர். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா பெருக்கணும், நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 9 4 எவ்வளோ? 36, 6 பேலன்ஸ் 3, 2 4 8, 8 ப்ளஸ் 3 எவ்வளோ? 11. ஸோ 116 ஆர் ப்ளஸ் 40. இந்த 40 மட்டும் இருக்கட்டும். இதில் ஆரெல்லாம் ஒரு பக்கமும் நம்பர்லாம் ஒரு பக்கமும் அந்த மாதிரி கொண்டு போயிடலாம். ஓகேவா? அப்போ எப்படி எழுதலாம்? 124 R minus 116 R is equal to 40. அப்போ இதுலேருந்து இதை கழிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 14ல் 6 போயிடுச்சு அப்படின்னா 8. ஸோ அதே மாதிரி 8 தான். ஸோ இந்த சைடு போகிறப்ப 11 தான் இருக்கும். பாக்கி 11 11 போயிடுச்சுன்னா 0. ஸோ 8 R is equal to 40. அப்போ ஆர் is equal to எவ்வளோ? 40 டிவைடட் பை 8 அப்படின்னு எழுதுவோமா? ஓர் 8 8, ஐ 8 எவ்வளோ? 40. அப்போ ஆர் is equal to என்னது? 5%, 5%. ஓகேவா? ஸோ அப்போ வட்டி விகிதம் வந்துட்டு எவ்வளோ? 5% தான் இதுக்கான ஆன்சர். புரியுதை நம்ம எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு? பிளேலிஸ்ட் செக் பண்ணிங்கன்னா எல்லா சம்ஸ்க்கான ஆன்சர்ஸும் கிடைக்கும். ஏதாவது புரியல அப்படின்னா என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ புரிஞ்சுது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். சம் புரியுதுல்ல? Thank you.